அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்தும். பிரியமானவர்களே, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது யோசுவாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் போது எரிகோவின் மதில்கள் எவ்வாறு விழுந்தன என்பதை குறித்து நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளா கூடாமல் இருக்கக்கூடும். அதை சரியா நீங்க புரிந்து கொள்ளாம இருக்கக்கூடும். அம்மதில்கள் விழுந்தது. தங்கள் ஆயுதங்களை பிடித்து கொண்டு முன்னடந்த மனிதர் நிமித்தமாகவோ அல்லது எக்கால எக்காளங்களை ஊதி பெட்டியை சுமந்து சென்ற ஆசாரிகள் நிமித்தமாகவோ அல்லது இஸ்ரவேல் அலங்கத்தை சுற்றி ஏழு நாட்கள் நடந்ததினாலோ அல்லது அவர்கள் முடிவாக ஆர்ப்பரித்ததினாலோ கூட அல்ல. அதற்கு காரணம் மேற்காணும் வசனத்துல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் விழுந்தது. அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் இருந்திராவிட்டால், யோசுவா ஆறாம் அதிகாரம் ரெண்டு டு ஐந்து வசனங்களை கவனிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, அவர்கள் மதில்களை சுற்றி வந்திருக்கவோ அல்லது ஆர்ப்பரித்திருக்கவோ மாட்டார்கள். விசுவாசத்தினாலேயே அவர்கள் இவை எல்லாவற்றையும் செய்தார்கள். அப்போது தேவன் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். எரிகோவின் மதில்களை ஜெயிக்க கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்த ஆயுதம் விசுவாசம் என்னும் ஆயுதமே. அதே போல தக அதே போல அருமையான பிள்ளை தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாக, உங்களுடைய வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாக தடையாக இருக்கிற எல்லா எரிகோவும் உடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு விசுவாசம் மிக மிக அவசியம். அந்த விசுவாசம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் எல்லா காரியத்திலும் ஜெயமாயிருப்போம். கர்த்தருடைய ஜெயம் உங்களுக்கு. ஆமென்.